வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாயவரம், சீர்காழி, சிதம்பரம், வடலூர் இந்த பக்கம் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். இந்த பகுதி உள்ள மனைவிமார்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் புருஷன் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பம் நடத்த கற்று பழகிக்குங்க. அதை விட்டுட்டு போயிட்டு அங்கே இருக்கிற லோனு, குழு லோனு ஃபுல்லாக எடுத்து வச்சு போடுறீங்க. மாயவரத்தில் பார்த்தீங்கன்னா உக்காந்துருக்கான் நம்ம ஆளுங்க, இரநூறுவா தருவா அப்படின்ட்டு ஃபுல்லாக உட்காந்துருக்கான். இதுங்க ஃபுல்லாக லோனை எடுத்துருது. ஒரு லட்சம் சும்மா இல்லை, பத்தாயிரரூவா இருபதாயிரம் எடுத்தால் கூட பரவாயில்ல, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐம்பதாயிரரூவா குழு லோன் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் நாலு நெருங்க நெருங்க குழுக்காரன் வீட்டுக்கு வந்துடுறான். அப்போ கதவை சாத்திக்கிட்டு அம்மா வீட்டில் இல்லைன்னு சொல்லுங்கள், எங்கள் அம்மா வேலைக்கு போயிருக்காங்கன்னு சொல்லுங்கள். அவன் சேரை போட்டுட்டு உட்காந்துட்றான், போக மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். எதுக்கு லோன் எடுக்கிற நீ அவ்வளோ லோனு? ஆ இருபதாயிரரூவா சம்பளம் வந்துச்சுன்னா அதுக்குள்ளே வாழ பழகிக்குங்க. இருக்கிற லோனை ஃபுல்லாக எடுத்து வச்சு போடுறீங்க. ம் எங்கே தூக்க மாட்டேங்குது தான் சாவணும் போல் இருக்குது. போய் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினாலும் மூணு லட்ச ரூபா லோன் எடுத்து வச்சு போடுறீங்க இந்த பொண்டாட்டி மாரெல்லாம். ம் இருக்கிறத வச்சு பழகிக்குங்க, வாழ பழகிக்குங்க. தேவையில்லாமல் அதிகமான லோனை எடுத்து லோன் போடாதீங்க சொல்லிவிட்டேன், சரிங்களா? இது போல் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பகுதியெல்லாம் என்னென்ன கம்பெனிலாம் லோன் கொடுக்குறாங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ம் பாய்.